தமிழ் சினிமாவில் பல அறிமுக இயக்குநர்களை அள்ளிக் கொடுத்த தயாரிப்பாளர் ஜி.டில்லி பாபு. உடல்நலப் பாதிப்பின் காரணமாக நேற்றிரவு காலமானார். அதன் திடீர் மறைவு திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் 50 வயத aceptación வரலாற்றில் ஒரு பிரணாதை விட்டுட்டார். ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்ட்டரி என்ற நிறுவனத்தின் மூலம் 'உறுமீன்', மரகதநாணயம், இரவுக்கு ஆயிரம் கண்கள், ஓ my கடவுளே, ராட்சசன், பேச்சிலர், கள்வன் என பல வெற்றிப்படங்களை தயாரித்தவர் டில்லி பாபு. அவருடைய குறிப்பிடத்தக்க படங்களில் 'இரவுக்கு ஆயிரம் கண்கள்' படத்தின் இயக்குனர் மு.மாறன். அவரது நினைவுகளை இங்கே கனத்த இதயத்துடன் பகிர்கிறார். சாரோட மறைவு செய்தியை நேற்று கேட்டதில் இருந்தது, அதிர்ச்சியா இருந்துச்சு. சினிமாவை ரொம்பவும் நேசிப்பவர். தமிழ் சினிமாவில் உதவி இயக்குநர்களை இயக்குநராக்கி அழகு பார்க்கிற தயாரிப்பாளர்கள் ரொம்பவே குறைவு. ஆர்.பி.சௌத்ரி மாதிரி புதுமுக இயக்குநர்களின் மீது நம்பிக்கை வைக்கும் தயாரிப்பாளர் டில்லி பாபு தான். தான் மட்டும் கதையை கேட்காமல், கூட இருக்கிறவர்களை அந்த கதையை கேட்க வைத்து, கருத்துகள் கேட்பார். அவரோடு நண்பர் எனக்கு 'DTilli Babu சார், கதைகள் கேட்குறார். நீங்களும் முயற்சி பண்ணுங்களேன்' என்று சொல்லி எனக்கு சாரோட நம்பரை கொடுத்தார். அவர் தயாரிப்பாளரானதால், முழுக்கதையையும் கேட்டாங்க. கிரைம் கதையை சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க. தான் கதை சொன்ன பாணி எப்படி என்பதற்காக அவர் கவனிச்சு, மார்க் போட்டாங்க. அவருடைய அனைத்து படங்களும் புது இயக்குனர்களின் படங்கள் தான். அவரது மறைவு திரையுலகிற்கு பெரும் இழப்புதான். மறைந்த டில்லி பாபு, வளையம், யார் அழைப்பது ஆகிய படங்களை தயாரித்து வந்தார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.